الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் அவன் கிருபையினால் நாம் முக்தாராத் பாடத்தினுடைய ஒவ்வொரு கிதாபின் ஒவ்வொரு பாடங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இந்த கிதாபானது நமக்கு அழகான இலக்கியங்களை, அரபு புழக்க இலக்கியங்களை, இதுபோன்று பல விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த முக்தாராத் கிதாபின் மூலமாக அரபி மொழியின் அழுத்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அரபி மொழியில் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது, அதனுடைய வார்த்தைகளுடைய புழக்கம் எவ்வாறு இருக்கிறது, இவ்வாறு ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லா குர்ஆனுடைய இலக்கியங்கள், இன்னும் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் பயன்படுத்திய இலக்கியங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சில் தவழ்ந்த அழகிய வார்த்தைகள், அதனுடைய ஒளிநயங்கள், அதனுடைய இலக்கியங்கள், இவைகளெல்லாம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டுதலாக இருப்பதை பார்க்கிறோம். அதை இந்த கிதாபின் மூலமாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, இந்த சேவை ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக செவ்வனே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லா, இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது. இது நன்மை தரக்கூடிய ஒரு மிக பெரும் காரியமாகவும் இருக்கிறது. இது போன்ற நன்மையான விஷயங்களில் நாம் ஒன்று சேருவோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் அறக்கட்டளைக்கு, கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை தங்கள் கருத்துக்கள் மூலமும் துவாக்கள் மூலமும் தந்தரலாம். குறிப்பாக எவர்கள் தங்களுடைய நன்கொடைகளை தர விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் தங்கள் நன்கொடைகளை வழங்கி அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வோமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடம், பாடத்தின் எண்ணிக்கை முப்பது. முப்பதாம் பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன என்றால் அஹ்லாக்குல் முஃமின், முஃமினுடைய குணங்கள், முஃமினுடைய குணம். ஒரு ஈமான் கொண்ட விசுவாசி தன்னில் ஆக்கியிருக்க வேண்டிய குணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதும், குணம் என்பது முஃமினுடைய நற்குணம் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இது ஹஸ்ரத் ஹசன் பிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வார்த்தைகளின் மூலமாக கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. அஹ்லாக் என்பது ஹுலுக் என்ற வார்த்தையின் பன்மையாக இருக்கிறது. ஹுலுக் என்பது தபி, அதாவது குணம், இயற்கை குணம். அஹ்லாக் குணங்கள். சரி, முஃமினின் ஒரு விசுவாசியின் குணங்கள், ஈமான் கொண்ட ஒரு விசுவாசியின் குணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். அதனுடைய முதல் பகுதியை நாம் இப்பொழுது இங்கே பார்க்கிறோம். இதிலே ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறை மேலோட்டமாக பார்த்துவிட்டு அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் நுழைவோம். ஹஜ்ரத் அபு சயீத் அல் ஹசன் அபில் ஹசன் யசாருல் பஸ்ரி என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அவங்களுடைய அபு சயீத் என்பது அவருடைய சயீத் என்பது அவருடைய மகனார் பெயர். இவர் தாபிஈன்களுடைய தலைவர்களில் ஒருவராகவும் அவர்களில் மிகப்பெரிய அந்தஸ்து கொண்டவராகவும் இருந்தார்கள். இவர்கள் கல்வியினுடைய கலையிலேயும் இன்னும் உலக பற்றெடுத்து பற்றற்ற தன்மை ஜுஹூத் என்று கூறுவோமே அதிலேயும், தக்வாவுடைய விஷயத்திலேயும், இபாதத் போன்ற விஷயங்களில் ஒரு ஒரு எல்லையை அடைந்திருந்தார்கள். அனைத்து விஷயங்களிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக, அனைத்து விஷயங்களிலும் தன்னேரில்லாதவராக திகழ்ந்தார்கள். இவர்களுடைய தந்தை ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித்துல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் அடிமையாக இருந்தார்கள்.
இவருடைய தாயார் ஹஜ்ரத் உம்முல் முமினீன் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவரான ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமையாக இருந்தார்கள். இதனால் இவர்களுக்கு கிடைத்த ஒரு பலன், ஒரு பிரதிபலன் என்னவென்றால், அவருடைய தாயார் ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக, ஹைரா என்பதாக சொல்லுவாங்க அவங்க தாயார் பெயர், அவர்கள் ஏதாவது வேலை நிமித்தமாக வெளியே சென்று விட்டால் அந்த நேரத்திலே ஹசன் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதார்கள் என்றால், அப்பொழுது ஹஜ்ரத் உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த குழந்தையை அப்படியே அழைத்து தன்னுடைய மார்பகத்தில் பால் கொடுக்க செய்தார்கள். இதனால் அந்த குழந்தை தாய் வருவரைக்கும் ஹஜ்ரத் உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் பால் அருந்தக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் கிடைத்தது. அதனால்தான் சொல்லப்படுகிறது, இவர்களுடைய அனைத்து ஹிக்மத், நுணுக்கமான பேச்சுகள், அவருடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய ஃபசாஹத், இலக்கிய நயம், இதுவெல்லாம் ஹஜ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அந்த அவர்கள் கொடுத்த, அவர்கள் பால் புகட்டியதன் பரக்கத் என்பதாக தெளிவான முறையில் சொல்லப்படுகிறது. மேலும் அபு அம்ருபின் அலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது, நான் இரு நபர்களை பார்த்தேன், அவர்களுடைய ஃபசாஹத், அவர்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய கலை நயம், இலக்கிய நயம் யாரிலும் வராது என்பதாக சொன்னார்கள். அதில் ஒருவர் ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மற்றொருவன் ஹஜ்ஜாஜ் அல் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சக்கஃபி என்பதாக கூறினார்கள். அப்பொழுது அன்னாரிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் இருவரை குறிப்பிட்டிருக்கிறீர்கள், அந்த இருவரிலும் அஃப்சஹ், மிக கலைநயத்தோடு இலக்கியத்தோடு பேசக்கூடியவர் யார் என்பதாக கேட்கப்படும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஹசன் அவர்கள்தான் இன்னும் இலக்கியம் நிறைந்த ஒரு மா மனிதர் என்பதாக சொன்னார்கள். இவர்கள் ஹஸ்ரத் ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலகட்டத்தில்தான் மதினாவில் பிறந்தார்கள். மேலும் இவர்கள் இறந்தது பஸ்ராவாக இருக்கிறது. ரஜபுடைய மாதம் பதினாறாவது ஹிஜ், அதாவது நூத்தி பதினாறாவது ஹிஜ்ரியிலே ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலமானார்கள் என்பதாக எழுதப்படுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர்களுடைய அந்த உரைநடை, இவர்கள் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களும் முழு உம்மத்திற்கும் ஒரு அழகான எடுத்துக்காட்டு, இன்னும் ஒரு வழிகாட்டலாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. வாருங்கள், பார்ப்போம், பாடத்திற்குள் செல்வோம், என்னுடைய விஷயங்களை விளங்கிக் கொள்வோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்லாக்குல் முஃமினி, முஃமினுடைய குணங்கள், முஃமின் ஈமான் கொண்ட விசுவாசியின் குணங்கள். அஹ்லாக் என்றால் ஹுலுக்குன் என்பதனுடைய பன்மையாக இருக்கிறது. முஃமினுடைய குணங்கள். இல் ஹசனில் பஸ்ரி, ஹதரத் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உரையாடலாக, அவருடைய பயானாக இருக்கிறது, அவருடைய உபதேசமாக இருக்கிறது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்றால் யார் என்பதை பற்றி நாம் இதிலே சுருக்கமாக எடுத்து கூறினோம். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்வோம். ஹைஹாத்த ஹைஹாத்த அஹ்லகன் நாசல் அமானியு கவுலுன் பிலா அமலின் வ மஅரிஃபத்துன் பிகைரி சபுரின். ஹைஹாத்த ஹைஹாத்த என்றால் வெகு தூரமோ தூரம் ஆகிவிட்டது, வெகு தூரமோ தூரம் ஆகக்கூடியதன்று என்பதாக அர்த்தம். அதாவது வெகு தூரமோ தூரம். அஹ்லகன்னாச மக்களை அழித்து விட்டது. அல் அமானியு ஆசைகள், மக்களுடைய ஆசைகள் இருக்கிறதே அது மக்களை அழித்து விட்டது. கற்பனைகள் என்றும் சொல்லலாம். கவுலுன் பிலா அமலின், சொல் அதிகமாகிக் கொண்டே போகிறது. பிலா அமலின், அமலின்றி, அமலில்லாமல் சொல் என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. அப்ப அமல் இல்லை, சொல் இருக்கிறது, பேச்சு இருக்குது, ஆனால் செயல்பாடு கிடையாது. சொல்ல இருக்குது, செயல்ல கிடையாது. சொல்லுவாங்களே, சொல்லு சுல்தான் செயல் ஷைத்தான் என்பதாக சொல்லுவாங்க. ஆக பேச்சு இருக்குது, ஆனால் சொல் இருக்குது, அமல் கிடையாது. மஅரிஃபத்தும் பிகைரி சபுரின், அறிவு, அதாவது ஒரு விஷயத்தை அறிந்திருக்கிறார்கள், ஆனா என்னது சபுர் இல்லை, அந்த விஷயத்துல பொறுமை என்பது இல்லாமல் இருக்கிறது. அப்ப அந்த விஷயத்துல என்னது பொறுமை, ஒரு விஷயத்துல பொறுமை என்பது இல்லாமல் இருக்கிறது. பொறுமையற்ற அறிதலாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் பொறுமை இல்லாது. இன்னும் ஈமான் இருக்கிறது, பிலா யக்கீனின், ஈமானுன் பிலா யக்கீனின், அதாவது நம் உறுதி இல்லாத ஈமான், நம்பிக்கை என்பது உறுதி இல்லாததாக ஆகிவிட்டது. மாலிய அரா, மாலி அரா ரிஜாலன் வலா அரா ஒகூலன், எனக்கு என்ன ஆகிவிட்டது? மாலினா எனக்கு என்ன நேர்ந்து விட்டது? அரா நான் பார்க்கிறேன், ரிஜாலன் மனிதர்களை பார்க்கிறேன், வலா அரா இன்னும் நான் பார்க்கவில்லை, ஒகூலன் அறிவாளிகளை பார்க்கவில்லை. அப்படின்னா அவங்கள அறிவாளிகளை பார்க்கல, நான் மனிதர்களை பார்க்கிறேன்.
ஆனால் அவங்களுடைய அறிவை பார்க்கவில்லை. அப்படின்னா அவங்கள்ட்ட அறிவு என்பது இல்லாததாக ஆகிவிட்டது. வ அஸ்மஉ ஹசீசன் வலா அரா அனீசன். வ அஸ்மாஉ இன்னும் நான் கேட்கிறேன், ஹசீசன் என்றால் அதாவது சத்தம் கொடுப்பதை உணர்வுதலை, சத்தத்தை அதாவது மென்மையான சத்தத்துக்கு சொல்லுது, அந்த மாதிரி அது மென்மையான சத்தத்திற்கு சொல்லுது. அதாவது லேசான சத்தத்தை நான் கேட்கின்றேன். வலா அரா அனீசன், ஆனால் ஆதரவு தரக்கூடியவரை பார்க்கவில்லை. அதாவது பாசம் வைக்கக்கூடியவர்கள், ஆதரவு தரக்கூடியவர்கள் எங்குமே நான் பார்க்கவில்லை. தஹலல் கௌமு வல்லாஹி சும்மா ஹரஜு, ஒரு கூட்டம் நுழைந்தது. தஹலல் கௌமுனா கூட்டம் நுழைந்து விட்டார்கள் அல்லாஹ் அல்லாஹின் மீது சத்தியமாக. பின்பு சும்மா ஹரஜு, பின்பு அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அப்ப உள்ள நுழையிறாங்க, அப்புறம் வெளியேறிட்டாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, ஈமானில் நுழையிறாங்க. ஒரு கூட்டம் ஈமான் நுழைஞ்சிட்டு அல்லாஹ் சத்தியமா அதுக்கு பிறகு என்ன செஞ்சுட்டாங்க, மிக விரைவாக வெளியேறி விட்டார்கள். ஈமான்ல உள்ள வந்த மாதிரி வெளியே போயிடுறாங்க. வ அரஃபு சும்மா அன்கரு, ஒரு விஷயத்தை நன்கு அறிந்து கொண்டார்கள், பின்பு அதை மறுக்கிறார்கள், வெறுக்கிறார்கள். அப்ப அறிஞ்சிட்டு என்ன செய்றாங்க, அதை வெறுக்கிறாங்க. ஹர்ரமு சும்மஸ்தஹல்லு, ஒரு விஷயத்தை ஹராமாக்கி விட்டார்கள். அது ஹராம் என்பது தெரிந்து ஹராமாக்கிட்டாங்க, விளங்குனது ஹராமா, ஆனா அதுக்கு பிறகு அதை ஹலாலாக விளங்கி கொண்டார்கள். அப்ப ஹராமான விஷயத்தை என்ன செய்றாங்க, ஹலாலாக விளங்கி கொண்டார்கள். இன்னமா தீனு அஹதிக்கும் லுஅகத்துன் அலா, உங்கள் இன்னமா தீனி லுஅகத்துன் அலா லிசானிஹி, உங்களில் ஒருவருடைய தீன் ஆகியிருப்பதெல்லாம் லுஅகத்துன் என்றால் நாவினால் நக்கு, லஈக இல்ஆக்கு லஹ்ஸ லஹசு, லுஅகத் என்பது நாவினால் நக்குவதற்கு சொல்றது. அதே போல லுஅகத் என்பது ரொம்ப குறைவான ஒரு அளவிற்கு சொல்றது. அலா லிசானிஹி, அவருடைய நாவின் மீது இருக்கக்கூடிய ஒரு குறைவான அளவை போன்று ஆகிவிட்டது. அதாவது ஒரு எடுத்து துப்புற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொருளை போன்று ஆகிவிட்டது. அல்லது என்னது, அது வந்து ஒரு நாவினால் நக்குவதை போன்று ஆகிவிட்டது என்றுதான் என்ன அதனுடைய விளக்கம் என்ன, அது குறைவானதாக ஆகிவிட்டது. என்னுடைய விஷயம் ரொம்ப குறைவானதாக ஆகிவிட்டது. வாயில போட்டு சுவைச்சு துப்புற அளவுக்கு என்னது இன்னைக்கு அந்த தீன் உங்களுடைய தீன் எல்லாம் ஆகிவிட்டது. இதா சுஇல, ஒரு மனிதனிடம் கேட்கப்பட்டால், அமுமினுன் அன்த பியௌமில் ஹிசாப், நீ கியாமத் நாளன்று நீ முஃமினா, அமுமின் அன்தனா நீ முஃமினாக இருப்பாயா, பியௌமில் ஹிசாப் கேள்வி கணக்கு நாளன்று நீ முஃமினாக இருப்பாயா.
கால அவன் சொல்லுவான் நஅம், ஆமா. கேட்டுச்சுன்னா அவன் என்ன சொல்லுவான்? ஆமா, நான் வந்து என்னது மூமினாகத்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொல்லுவான் கதிப, அவன் பொய் சொல்லி விட்டான். வ மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீனா வா இந்த இடத்துல கசமுக்காக வருது. அதாவது யௌமுத்தீனுடைய மாலிக்கான மாலிக் யௌமித்தீனா கியாமத் நாளுடைய அரசனான அல்லாவின் மீது சத்தியமாக அவன் பொய் சொல்லி விட்டான். அப்ப அந்த இடத்துல அவன் மூமினாவே இல்லை. இன்னமின் அஹ்லாக்கில் முஃமின், நிச்சயமாக முஃமினுடைய குணங்கள் இருந்து கட்டுப்பட்டது. குவத்தன் ஃபி தீனின், அவருடைய மார்க்கத்திலே அவர் பலமாக இருப்பது. குவத்தன்னா ஆற்றலோடு சக்தியோடு இருப்பது. இதுல அவருடைய மார்க்கத்துல ஹைக்னைக்கா இருப்பது கிடையாது. அதாவது என்னது, இவருக்கு ஒரு சட்டம் அவருக்கு ஒரு சட்டம் என்பதாக ஹைக்னைக்கா இருக்கிறதுல மாறாக நல்ல உறுதியான முறையில் சக்தியோடு இருப்பது, ஆற்றலோடு பலமாக இருப்பது மார்க்கத்துல, அதுதான் உண்மையான இருக்கு. அடுத்து வந்து ஹஸ்மன் ஃபி லீனின், மென்மையிலேயும் உறுதியாக இருப்பது. அதாவது மென்மை தான் காட்டினாலும் அதுல உறுதி, மென்மை தான் இருக்கும் ஆனால் உறுதியா இருக்கும். ஈமானன் ஃபி யகீனின், இன்னும் ஈமான்ல உறுதி இருக்கும். மேல சொன்னோம்ல அடுத்தவங்களுடைய பழக்கம் எப்படி இருக்கும், ஈமான் இருக்கும், பிலா யக்கீன் இருக்கும். இங்க ஈமானோடு யக்கீனோடு என்னது ஈமான் என்பது இருக்கும். வ இல்மன் ஃபி ஹில்மின், இன்ன மின் அஹ்லாக்கில் முஃமின்ல இல்மன் ஃபி ஹில்மின், வ இல்மன் அதாவது கல்வி ஞானம் இருக்கிறது, ஃபி ஹில்மின் பொறுமையோடு சகிப்புத்தன்மையுடன் கூடிய இல்மு, வ ஹில்மன் பி இல்மின் இன்னும் இல்மை கொண்டு கல்வியோடு கூடிய மன்னிக்கும் தனம், அறிவுத்தனம், கல்வியுடன் கல்வியுடன் கூடிய அறிவு ஞானம். அதாவது இந்த ஹில்ம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொறுமை அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு, சகிப்புத்தன்மைங்கிற அர்த்தம் இருக்கு, மன்னிப்புங்கிற அர்த்தம் இருக்கு, அறிவுங்கிற அர்த்தம் இருக்கு, புத்தி கூர்மைங்கிற அர்த்தம் இருக்கு. அது இல்லாம ஹல்முன்னு சொன்னா கனவு காணுதல்னு அர்த்தம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஹில்மன் பி இல்மின், இந்த இடத்துல ஹல்மன் பி இல்மின் என்பதாக சொல்லிக் கொள்ளலாம். இல்மை கொண்டே கனவு காணுதல், அவருடைய கனவும் எதுவாகத்தான் இருக்கும், கல்வியாகத்தான் இருக்கும். இந்த இடத்துல இல்மன் ஃபி ஹில்மின் அதாவது சகிப்புத்தன்மையுடன் பொறுமையுடன் கூடிய கல்வி. அங்க மேல வந்துச்சு மஆரிஃபத்தும் பிகைரி சபுரின், சபரில்லாத அறிவு என்பதாக வந்துச்சு அறிவு. இங்கு பொறுமையுடன் கூடிய பொறுமையிலே கல்வியா க ஞானம் கொண்டவராக இருப்பது. வஹில் வஹல்மன் பி இல்மின் கல்வியை கொண்டு கனவு காணுதல், அவருடைய கனவும் கல்வியாகத்தான் இருக்கும். வக்கீசன் ஃபி ரிபுக், ரிஃப்கின், அதாவது கைசன் என்பதாக சொல்லலாம். கைசன் ஃபி ரிஃப்கின். கைஸ் என்பது பொதுவாக அதுக்கும் பல அர்த்தம் இருக்குது. அறிவு, புத்தி, புத்தி உணர்வு, கொடைத்தன்மை, இதற்கெல்லாம் சொல்றது. அது மாதிரி புத்திசாலி ஆகுதல், நல்லறிவு உண்டாகுதல். அப்போ உதாரணமாக மென்மையான தன்மையிலையும் கொடைத்தன்மையோடு இருக்குதல் என்பதாக சொல்லலாம். புத்திசாலியாக இருக்குதல், மென்மையோடு தன் மென்மையாக இருக்கிறது, அதுலேயும் புத்திசாலியாக இருக்கிறார். ஏன்னா வந்து தஜம்முலன் ஃபி ஃபாக்கத்தின், ஏழ்மையிலேயும் தஜம்முலன்னா என்ன செய்யறது, பொறுமையாக இருக்கிறது. அதாவது அதை பொருந்திக் கொள்வது, அதை அதன் மீது தன்னை சகித்துக் கொள்வது. வ கஸ்தன் ஃபி கினா, கஸ்தன நடுநிலைமையாக இருப்பது, ஃபி கினன் பணக்காரத்தன்மை, வசதி படைத்தவனாக இருந்தும் நடுநிலைமையை மேற்கொள்வது. செலவினத்திலும் சரி, அதே மாதிரி சேமிப்பு எல்லாத்திலையும் நடுநிலையை மேற்கொள்வது நம்ம மூமினுடைய குணம். அல்லாஹ் சொல்ற மாதிரி லம் யக்துரு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வக்கான பைன தாலிக்க கவாமா என்பதாக சொல்றார். அப்போ நடுநிலைமையாக இருப்பது. வ ஷஃபகத்தன் ஃபி நஃபகத்தின், செலவினத்திலேயும் இரக்கத்தை மென்மையை கடைபிடிப்பது. ஷஃபகத்தினா இரக்கத்தோடு என்ன செய்யறது, செலவு செய்யறது. இறக்கப்பட்டு என்ன செய்யுது, செலவு செய்யறது. யாருக்கு என்னது, ஒருத்தர் கூட கல் நெஞ்சத்தோடு கிடையாது. அதே மாதிரி ரஹ்மத்தன் லி மஜ்ஹூதின், இன்னும் இரக்கம் காட்டுதல். லி மஜ்ஹூதினா கஷ்டப்படக்கூடியவருக்கு, சிக்கல்ல பலகீனமானவங்களா இருக்காங்க, அதே மாதிரி கவலை கொண்டவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன செய்யறது, அவங்களுடைய ஹக்கை நிறைவேற்றுறது. அதே மாதிரி அவங்க மேல இரக்கம் காட்டுவது. வாத்தான் ஃபில் ஹுகூகி, ஹக்குகளுடைய விஷயத்தை சரியாக கொடுப்பது, அப்ப அடுத்தவருடைய ஹக்கை நிறைவேற்றுறது. இன்சாஃபன் ஃபி இஸ்திகாமத்தின், அதாவது நீதத்தோடு இருக்கிறது, நீதத்துல இஸ்திகாமத்தா இருக்கிறது. அப்போ நீதம் செலுத்துவதில் நிலைப்புத்தன்மையோடு இருப்பது. ஒரு நாள் இங்கே ஒரு நாள் அப்படி கிடையாது, நிலைப்புத்தன்மையோட எல்லாருக்கும் நீதம் செலுத்துவது. லா யஹீஃபு அலா மை யபுகில், லா யஹீஃபுனா அநியாயம் செய்ய மாட்டார். அலா மை யபுகில், யாரை அவர் வெறுக்கிறாரோ, அலா ஒருவர் மீது, மை யபுகில் யார் மீது வெறுப்பு இருக்கிறதோ அவர் மீது அநியாயம் செய்ய மாட்டார். அலா யஸமு ஃபி முசாஅதத்தி மை யுஹிப்பு வலா யஅஸமு. இந்த இடத்துல என்ன வலா யஸ்னா அவர் பாவம், அதாவது சில அர்த்தம் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து முசாஅதத்து மை யுஹிப்புங்கிறது முதாஃப், இந்த முசாஅத்துங்கிறது முதாஃபா இருக்குது. தான் விரும்புபவர்களுக்கு உதவும் விஷயத்தில் தவறான காரியத்தை செய்ய மாட்டார். வலா யஅஸம் அவர் தவறாக செய்ய மாட்டார். ஃபி முசாஅதத்தி உதவக்கூடிய விஷயத்துல, மை யுஹிப்பு யாரை விரும்புகிறாரோ நேசிக்கிறாரோ அவருக்கு உதவு உதவக்கூடிய விஷயத்தில் அவர் தவறு செய்ய மாட்டார். யாரானாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, அது சரியான முறையில் செய்வார்.
வலா யஹ்மிஸ், வலா யஹ்மிஸ், வலா எல்மிஸ். வலா யஹ்மிஸ் என்றால் குறை பேச மாட்டார். அவர் இல்லாதப்போ அவரை பற்றிய குறை பேசுறது இல்லை. ஏன்னா பிடிக்காத ஒன்று புறம் பேசுறது குறை பேசுறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒன்று மை, அதாவது யக்தாப அப்படிங்கிற அந்த புறத்தினுடைய அந்த மானல வரும். அப்ப என்ன செய்ய மாட்டாரு? புறம் குறை பேச மாட்டார். வலா யஹ்மிஸ்க்கு அதான் சொல்றது. அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றிய பேசுறதுக்கு தான். ஏன்னா ஹமசாத்தி ஷைத்தான் என்பதாக வருது அல்லவா? அப்போ ஷைத்தானுடைய அந்த தன்மைகளிலிருந்து உள்ளது. சரி, ஏறத்தாழ எல்லாமே ஒரு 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 சேர அர்த்தம் கொண்டதுதான். அடுத்து யஹ்மிஸ். யஹ்மிஸ் அப்படின்னு சொன்னா யஹ்மிஸ்க்கு அர்த்தம் என்ன சொன்னா, அதாவது வலா யஹ்மிஸ், வலா யஹ்மிஸ், வலா யஹ்மிசு, வலா யஹ்மிசு, வலா எல்மிசு. அப்ப இந்த இடத்துல ஹமச, ஹமச, லமச மூன்று வார்த்தை வந்திருக்கு பார்க்குறோம். ஹமச என்றால் என்ன? ஹமசவுடைய அர்த்தம் அடுத்தவரை குறை பேசுறது. அதாவது அவர் இல்லாத நிலை இல்லாமல் இருக்கும்போது அவரை பற்றிய குறை பேசுறதுக்கு ஹமச என்பதாக சொல்லுவாங்க. அப்போ குத்தி பேசுறது இதில் வரும். ஏன்னா அதே மாதிரி அவரை பற்றி என்ன செய்யறது, அவர் மேலே அவரை பற்றி அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி குறை பேசுறதுக்கு ஹமச என்பதாக சொல்லுவாங்க. அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுறது, குத்தி பேசுறது, அவரை பற்றி பேசுறது என்ன, இதெல்லாம் ஹமச. அடுத்து வலா யக்மிசு. வலா யக்மிசுனா என்ன? அதுவும் வந்து குத்தி பேசுறது தான். ஆனால் யக்மிசுடைய குத்தி பேசுறதுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவாக அது வந்து அதாவது கையா கண்ணால் அதாவது இஷாரா செஞ்சு சொல்றது, சைக்கிளின் மூலமாக பேசுறதுக்கு சொல்றது. உதாரணமாக நம்முடைய புருவங்களை அசைச்சு இப்படி கண்ணை காட்டுறதுக்கு கமச யக்மிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஐ கண்ணை கொண்டு இப்படி குத்தி பேசுறதுக்கு கமச யக்மிசு இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி செய்யறதுக்கு சொல்றது. சில என்னது கையை வச்சு காமிக்கிறது, எல்லாருக்குமே என்னது கமச யக்மிசு வலா யக்மிசு. அப்போ என்ன செய்வாரு? அவர் இல்லாத போது அவரை புறம் பேசவும் மாட்டார். வலா யக்மிசு கையாலேயோ அல்லது கண்களாலேயோ அவரை என்ன செய்ய மாட்டார், குத்தி பேசவும் மாட்டார், அவருடைய குறைகளை வெளிப்படுத்தவும் மாட்டார். அதே போல வலா எல்மிசு, எல்மிசு என்றால் அதுவும் இதே மாதிரி ஒரு வார்த்தை தான். அதாவது ஆனால் இதுல வந்து கொஞ்சம் அதுல வந்து எல்மிசுனா அதுல குத்தி பேச மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இது வந்து நம்ம உதாரணமா கண்ணால குத்தி பேசுறதுக்கு கண்ணை கண்ணை காட்டுறது, அது மாதிரி தலையை வச்சு இப்படி காட்டுறதுக்கு அதுக்கும் சொல்லுவாங்க த க தலையினால் குத்தி பேச மாட்டார். அதே மாதிரி அவருடைய உதட்டை கொண்டு அது ரொம்ப ரகசியமான முறையில் அப்படி உதட்டை மட்டும் அசைக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அவருடைய குறைகளை சொல்லி என்னது அதை சொல்றது வலா எல்மிஸ் அதான் சொல்றது. அதை சொல்லுவாங்கல்ல, அதாவது அஷார இலைஹி பி ஷஃபத்தைஹி மா கலாமின் ஹஃபியின், அதாவது ரொம்ப மென்மையான மெரு மறைவான பேச்சுடன் அவருடைய உதடுகளை அசைக்கிறது அல்ல தலைகளை அசைக்கிறது கண்களை அசைக்கிறது. லிதிக்ரி அயூபிஹி அவர் அடுத்தவருடைய குறையை பேசுவதாக. அது வந்து இப்படி ஆபஹு ஃபி வஜிஹின்னு அவருடைய முகத்துல அதனுடைய இது தெரியும், அவருடைய முகத்துல அதுக்கு தெரியும். சரி, அது மாதிரி வலா எல்கு, எல்குங்கிறது லகுல ஈடுபடுறது. அப்ப எல்குங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா பொதுவா வந்து என்ன செய்யறது, வீணாக்க மாட்டார்னு அர்த்தம். அதாவது பொதுவா ஒரு விஷயத்த எல்குங்கிறதுக்கு என்ன சொல்றது, பொதுவா வந்து ஒரு விஷயத்தை வீணாக்கிறது. அப்போ பா பாத்திலுடைய அபுத்தலாவுடைய அர்த்தம் அதை வீணாக்கி விடார். அப்போ வீணாக்க மாட்டார், வீணாக எதுவுமே வீணாக்கி. வலா எல்ஹு, வலா எல்ஹுனா என்ன, அதுவும் வந்து அதே மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்படும். உதாரணமா வலா எல்ஹுங்கிறது எப்படின்னு சொன்னா அவர் வந்து என்ன செய்ய மாட்டாரு, ஒரு பொடுபோக்காக என்றது. வலா எல்ஹுங்கிறது பொதுவா அது வே பாராமுகமாகிவிடுறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யாம அதை வந்து என்ன செய்யறது, பாராமுகமாக்குறது சொல்றது. வலா எல்ஹுனா பொறுப்பில்லாமல் இருக்க மாட்டார், அதாவது பாராமுகமாக இருக்க மாட்டார். அதே மாதிரி முகத்தை திருப்புறதுன்னு சொல்றது, ஒருத்தர் அடுத்தவரை விட்டு முகத்தை திருப்ப மாட்டார், இது முகத்தை திருப்புறது அந்த மாதிரி பழக்கங்கள் இருக்காது. அதே மாதிரி வலா எல் ஆபுனா எதை என்ன செய்ய மாட்டார், விளையாட்டாக விளையாட்டாக கருத மாட்டார்னா எனது எதுலேயுமே ஒரு ஆஹ் இந்த தன்மை இருக்கும், அதாவது ஒரு பொறுப்பான தன்மை இருக்கும். அதை வீணானதாக என்ன செய்ய மாட்டார், விளையாட்டானதாக கேலி கிண்டலாகவே எல்லாவற்றையும் கருத மாட்டார். அதுக்கு தான் என்ன செய்யறது, அதாவது அதே மாதிரி புரோஜனம் இல்லாத வேலையை செய்ய மாட்டார். வலா எல்லா அப்படின்னா வெளி விளையாட்டை விளையா விளையாட ஈடுப ஈடுபட மாட்டார்னா பயனில்லாத எந்த வேலையும் செய்ய மாட்டார். இதெல்லாம் மோமினுடைய அடையாளங்களை ஒன்று ஒன்றா சொல்லி கொண்டிருக்காங்க. வலா எம்ஷி பின் நமீமதி, வலா எம்ஷி அவர் நடக்க மாட்டார், பின் நமீமதி குறைகள், அதாவது கோல் சொல்லிக்கொண்டு திரிய மாட்டார். அப்ப இதெல்லாம் முஃமின்களுடைய தன்மைகளை உள்ள உயர்ந்த குணங்களாக இருக்குது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டிய அசலான விஷயமாக இருக்குது. இத்தனை விஷயங்களை சொல்றாங்க, மேலிருந்து ஆஹ் ஒவ்வொரு விஷயங்களாக தெளிவாக சொல்லிக்கொண்டே போறாங்க. இதுல ஒவ்வொன்றும் எனது வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களாக இருக்குது. இது எல்லாமே முஃமின்களுடைய குணங்களில் கட்டுப்பட்டது. இந்த குணம் ஒவ்வொரு முஃமினிடமும் இருக்க வேண்டும். இவைகள் அனைத்தும் அன்னலாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது.
சஹாபாக்கள் அதற்கு பிறகு ஒவ்வொரு உயர் பெரியோர்களாக இந்த குணத்தை தன்னுள் ஆக்கிக் கொள்ள முயற்சி செய்தார்கள். நாமும் இந்த உயர்ந்த குணங்களை நம்முள் ஆக்க வேண்டும். இன்னும் அதே போல் இன்னும் பல விஷயங்கள் பின்னால் வருகிறது. அதை இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அமலுக்கு கொண்டு வருவோமாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய இம்மை மறுமையுடைய அனைத்து அமல்களையும் இம்மையுடைய அனைத்து அமல்களையும் பொருந்திக் கொண்டு மறுமையில் உயிரையும் வெற்றியும் தருவானாக. உங்க சொல்லப்பட்ட குணங்களை கடைபிடிக்கக்கூடிய நல் பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.